நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
நினைக்கிறேன். எனக்கு வந்து மிடில் கிளாஸ்க்கு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்றது இதுதான் நோக்கம் ஆக்சுவலாக. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அதை ஆரம்பிச்சிருக்கேன். நல்ல சாப்பாடு, குவாலிட்டியான சாப்பாடு, குவாலி இது குவாலிட்டி is not a காம்ப்ரமைஸ்ன்னு சொல்லுவோம். அது இல்லாமல் நல்ல சாப்பாடாக கொடுத்துட்டு கொடுக்கணுன்ற ஆசையில் தான் இது ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து பணம் பண்ண நோக்கம் இல்லை, அதெல்லாம் பண்ணியாச்சு போதும். இதுக்கு மேலே வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கலாம் தான் எனக்கு ஆசை. அதுக்கு தான் வந்திருக்கேன். நான் பட்டப்பாவையும் கேட்டேன், அதே மாதிரி நம்ம ப- ப- பாலாஜி கிருஷ்ண அஹ், பாலு கேட்டிங் பாபு கேட்டிங்க கேட்டிருக்கேன். அவங்களாம் கூட ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ண சொல்கிறீங்களோ கண்டிப்பாக வரலாம். சம்பாதிக்கிற மட்டும் இல்லை, போதும். இன்னொன்று, இந்த அசோசியேஷனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நான் கொடுக்குறேன். இதில் இருக்கு. மேபி அவங்களுக்கு வந்து ஆஸ் உறுப்பினராகவே ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் நான் பே பண்ணுறேன். மேபி டுவெல் பே பண்ணால் நான் ஜிபே பண்ணிடுறேன், நம்ம பிரச்சனை இல்லை எனக்கு. ஓகேங்களா?
சார், ரொம்ப நன்றி தான் கேட்டேன். நீங்க டொனேஷன் சேர்த்து கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றிகள்.
சேர்த்து கொடுத்துருங்க, அதெல்லாம் ஒன்றும். ஏன்னா இந்த அசோசியேஷன் சொல்லும்போது இந்த மாதிரி எல்லா மாதிரி எல்லாமே சேர்ந்து செஞ்சால் தான் வந்து அந்த அசோசியேஷனுடைய ஸ்ட்ரென்த்து கூடும் ஆக்சுவலாக. இந்த ஸ்ட்ரென்த்து வரும்போது நீங்கள் சொன்ன மாதிரி எழுநூறு, ஆயிரம், ஆயிரம், ரெண்டாயிரம் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் இந்த இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு செய்யும்போது அதுக்கு ஒரு பலன் இருக்குது. ஸோ அதனால எனக்கு அந்த அதெல்லாம் தெரியும். நான் ஆல்ரெடி ஒரு பத்து வருஷமாக இருந்துட்டு இருக்கேன் சங்கத்தில். அதனால் கண்டிப்பாக என்னுடைய contribution fifty thousand rupees to association. Thank you.
நன்றி sir, thank you so much. மிகவும் பெருமையாக உள்ளது. நன்றி.
பெரிய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப ஒரு பெருமையாக இருக்குது. அதான் அவ்வளோ பேர் சேர்ந்து அவங்க ஒத்துழைப்பு கொடுத்து தொழில் வளர்ச்சிக்கு நிறையா எல்லாரும் அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதை பார்க்கும்பொழுது வாரியம் நமக்கும் நல்ல பெரிய பெரிய உதவிகள், நலத்திட்டங்கள் எல்லாமே நம்ம தொழிலை சார்ந்தவர்களுக்கு, நம்ம தொழிலாளர்களுக்கு, இதை வந்து கோடிக்கணக்கான தொழிலாளர்கள், கோடிக்கணக்கான பேர் இந்த தொழிலில் இருக்கிறதுனால அவங்களுக்கு எல்லாருக்கும் படுவோம். அதற்கு எல்லாரும் வந்து நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக நிறைய இப்போ ஹெல்ப் பண்ணுறீங்க, நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாரும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நிறையா நம்ம பண்ணி இதை பெருசாக கொண்டு போகலாம். என்னால் சின்ன சின்ன உதவிகள் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதுவும் நான் கண்டிப்பாக நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் நான். அதே மாதிரி இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்காக ஒரு சிறிய தொகை, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ், இருபத்தஞ்சாயிரத்தை நான் டொனேஷனாக கொடுக்கறதுக்கு நான் எங்கே நான் கொடுக்குறேன். எனக்கு ரொம்ப பேச தெரியாது, அதனால் நான் ஏதாவது இது வரைக்கும் நான் கொடுத்த வாய்ப்பை நான் பெற்றுக்கொண்டு எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். நமஸ்காரம்.
இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் மண்டபத்தில் நம்ம ஒற்றுமையாக இருந்தால் ஒரு ஜாயின் முகூர்த்தம் வரும்போது நம்ம உறவுகள், ஓ அடுத்த கேட்ரிங் இருக்குது, மத்தியானம் ஐம்பது பேர் சாப்பாடு இருக்குது, அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், கொஞ்சம் கிச்சன் காலி பண்ணி கொடுப்பாங்க, இல்லை அந்த இடத்த கொஞ்சம் கொடுப்பாங்க, கொஞ்சம் சமையல் பண்ணி சீக்கிரம் முடித்து கிச்சன் எல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு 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 நமக்குள்ள ஒத்தமை இருந்தால் அதெல்லாம் நடக்கும்னு சொல்ல வரேன். நாங்கள் நிர்வாகிகள் மட்டும் அனைத்து ஒன்றா இருந்தால் தான் இந்த சங்கத்தை வலுப்படுத்தி கொண்டு போக முடியும். அதுக்கு எல்லாரும் சப்போர்ட் எங்களுக்கு தேவை. அனைத்து கேட்டரிங் உரிமையாளர் நாங்கள் வந்து பல ஓனர் கேட்டரிங் உரிமையாளர் வீட்டுக்கெல்லாம் போய் பத்திரிகை வைக்கணும், உறுப்பினர் சேர்க்கணும்னு எல்லாம் நிறைய பேரை விட்டு போயிருக்கேன். குறைஞ்ச காலங்களில் ஒரு அறுநூறு பேர் உறுப்பினர் உறுப்பினர் இப்போ ஓனர் சங்கம் சேர்ந்துருக்காங்க. அதில் சில உறுப்பினர் ஆகலை. ஏன்னா இப்பெல்லாம் நினைக்கிறது வந்து சரி எங்கள் வீட்டிலும் நிர்வாகிகள் வந்து ஒரு காப்பியெல்லாம் சாப்பிட்டு கதைகளெல்லாம் சொல்லி ஒரு உறுப்பினர் சேர்த்தா எங்களுக்கும் நல்ல ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அடுத்த கட்டத்தில் எல்லா மாவட்ட திருவள்ளூர், திருவொற்றியூர், திருவல்லிக்கேணி அத்தனை மாவட்டத்துக்கும் வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்து கண்டிப்பாக ஓனர் அசோசியேஷன் வலுப்படுத்த வேண்டும், அதுக்கு சப்போர்ட் உங்களுக்கு நீங்கள் தர வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அது.
கொஞ்சம் ஸ்டேஜ்ல ஓனர்ஸ் மட்டும் ஸ்டேஜுக்கு போயிட்டு அவங்களுக்கு மட்டும்தான் டோக்கன் கொடுத்துருக்கோம்.